வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தேன்கனிக்கோட்டை அடுத்துள்ள பெட்டமுகிலாளம் ஊராட்சியில் அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்காததை கண்டித்து கிராம மக்கள் வாக்களிக்காமல் தேர்தலை புறக்கணித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அடுத்துள்ள பெட்டமுகிலாளம் ஊராட்சிக்குட்பட்ட தொழுவபெட்டா, குள்ளட்டி, பழைய கவுண்டனூர் உள்ளிட்ட 6 கிராமங்கள் உள்ளது. இந்த கிராமங்களில் குடிநீர், சாலை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளும் மற்றும் ஆழ்துளை கிணறுகளை ஆழப்படுத்த பொக்லைன் வாகனங்களை வனப்பகுதி வழியாக கொண்டு செல்ல அனுமதிக்க வேண்டும் என அப்பகுதி மலைவாழ் மக்கள் கோரிக்கை வைத்தும் பல போராட்டங்கள் செய்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காத இந்த நிலையில் இன்று தொழுவபெட்டா குள்ளட்டி பகுதியில் மக்களவை தேர்தலை 2 வாக்குச்சாவடி அமைக்கப்பட்டு, ஆனால் தெலுவுபெட்டா பகுதியில் உள்ள 617 வாக்காளர்களும் குள்ளட்டியில் 416 வாக்காளர்களும் தாங்கள் கோரிக்கை நிறைவேற்றும் வகையில் வாக்களிக்க மாட்டோம் என வாக்களிக்காமல் தேர்தலை புறக்கணித்தனர். இது குறித்து தகவல் அறிந்த தேன்கனிக்கோட்டை வனசரகர் விஜயன் மற்றும் பிடிஓ சீனிவாசமூர்த்தி உள்ளிட்ட வருவாய்த்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று தாங்கள் கோரிக்கையை நிறைவேற்றித் தருவதாக கூறியும் அப்பகுதியில் உள்ள மக்கள் மாலை 6:30 மணி வரை வாக்களிக்காமல் தொடர்ந்து அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதால் மேலும் 2 மணி நேரம் வாக்களிக்க நேரம் ஒதுக்கப்பட்டு அங்கு தேர்தல் அலுவலர்கள் காத்துள்ளனர். இது குறித்து அப்பகுதி மக்கள் கூறும்போது, பெட்டமுகிலாளம் ஊராட்சியில் வசிக்கும் மலைவாழ் கிராம மக்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்து கொடுப்பதாக கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக தேர்தல் நேரங்களில் அரசியல் கட்சியினர் பொய்யான தேர்தல் வாக்குறுதி அளித்து வாக்குகளை பெற்று செல்கின்றனர். அதற்கு பின்பு தேர்தல் வெற்றி பெறும் வேட்பாளர்கள் எங்கள் பகுதிக்கு வருவதில்லை, அரசு அதிகாரிகளும் கண்டு கொள்வதில்லை. இதனால் இந்த முறை எங்கள் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரையில் தேர்தலை புறக்கணித்து வாக்களிக்க மாட்டோம் என கூறுகின்றனர். செய்தியாளர் செல்வமுடன் சிவபிரகாஷ்.
பெட்டமுகிலாள பஞ்சாயத்து, தளி தொகுதி, தொழுபெட்டா கிராமத்தில் நாங்கள் வந்து வசிச்சுட்டு இருக்கிறோங்க. இங்கே எங்கள் தாத்தா என்ன சொன்னாருனாக்கா, ரோடு சேங்ஷன் ஆயிருக்குதுன்னு எங்கள் அப்பாவுக்கு சொன்னாங்க. எங்கள் அப்பா எங்களுக்கு ரோடு சேங்ஷன் ஆயிருக்குதுன்னு எங்கள் அப்பா எங்களுக்கு சொன்னாங்க. இப்போ நாங்கள் எங்கள் பசங்களுக்கு ரோடு சேங்ஷன் ஆயிருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்கிற நிலைமையில ஆயிடுச்சு. பார்த்தீங்களன்னா எம்எல்ஏ, எம்பி இவங்கெல்லாம் வருவாங்க. நாங்கள் ரோடு வசதி பண்ணித்தரோம், குடிநீர் வசதி பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை வந்து ஓட்டு போட்டு ஏமாற்றிட்டு அவங்க போயிட்டே இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்களானாக்கா பசங்களை இங்கே வந்து பள்ளிக்கூடம் இருக்குது, இருந்தால் கூட 5ஆம் வகுப்பு வரை தான் இருக்குது. அதுக்கு மேற்படிப்புக்கு போச்சுன்னாக்கா வெளியில் போகணும். இந்த மலையில் வந்து பஸ் வசதி கிடையாது, சாலை வசதி கிடையாது.
இங்கே போய் படிக்கணும்னாக்கா மழை காலத்தில் நடந்து போக முடியாது. 20 கிலோமீட்டர் நடக்கணுங்க. 20 கிலோமீட்டர் நடந்துச்சுனாக்கா இந்த மழை காலத்தில் போக முடியாது. இந்த சாலை வசதி இல்லைனாக்கா இங்கே வர்ற டீச்சர்ஸ் எப்படி வருவாங்க? இதனால் குடிநீர் வசதி, சாலை வசதி, ஒன்றுமே வசதி இல்லாத காரணத்தினால இந்த தேர்தலை வந்து நாங்கள் புறக்கணிக்கிறோம். நாங்கள் எங்களுடைய 3 தலைமுறையிலிருந்து இங்கே வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கோம் நாங்கள். இதனால செஞ்சதுனால நாங்கள் இப்படியே வாழ்ந்து இப்படியே செத்து போயிடுறோம் விடுங்க.
நாங்கள் எதுக்காக
நாங்கள் எதுக்காக ஓட்டு போடணும்?